ஆடி மாசம் எவ்வளவு காத்தடிக்குதோ அதுக்கு ஈக்குவலா எந்த பக்கம் திரும்பினாலும் ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி தாங்க. நீ என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கேட்பீங்க. நம்ம Theni கொடுவிலார்பட்டி என்ட்ரன்ஸ்ல ஸ்ரீ அம்மன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல 20%ல இருந்து 50% வரையும் ஆடி தள்ளுபடி கொடுக்குறாங்க. மென்ஸ் ஷர்ட் 3 பீஸ் 1200 ரூபாய்க்கும், டி ஷர்ட் 3 பீஸ் 599க்கும், லைக்ரா பேண்ட் 3 பீஸ் 999க்கும், கிட்ஸ் டி ஷர்ட் ஒரு பீஸ் 99 ரூபாய்க்கும், கிட்ஸ் டவுசர் செட் 5 பீஸ் 500 ரூபாய்க்கும், லேடிஸ்க்கு ஓபன் டாப்ஸ் 5 பீஸ் 1000 ரூபாய்க்கும், அம்பர்லா டாப்ஸ் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கும், அம்பர்லா டாப்ஸ்ல பிராண்டட் 2 பீஸ் 1000 ரூபாய்க்கும், கேர்ள்ஸ் நைட் ட்ரெஸ் 5 பீஸ் 500 ரூபாய்க்கும், நைட்டி 5 பீஸ் 1000 ரூபாய்க்கும், நைட்டி பிராண்டட்ல 3 பீஸ் 1000 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு வராங்க. இது இல்லாம கிட்ஸுக்கு 4 வயசுல இருந்து 11 வயசு வரைக்கும் எம்எஸ்பி கலர்ல டி ஷர்ட் வெறும் 200 ரூபா தாங்க. பசங்களுக்கு ரவுண்ட் நெக் டி ஷர்ட் ஒரு பீஸ் 99 ரூபா இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய கலெக்ஷன் நிறைய தள்ளுபடியில வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது இல்லாம kids T shirt, nighties, men's shirt இதெல்லாம் ஓனாவே மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்றாங்க நல்ல குவாலிட்டியோட. இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கு தேவையான ஃபேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் தனியா ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட ஹோல்சேலாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி சைஸ் டிசைன்லாம் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொடுவிலார்பட்டி சுத்தி இருக்கிற மக்கள்லாம் ஆடி தள்ளுபடியை அம்மன் சில்க்ஸ்ல எடுத்து கொண்டாடுங்க. இதே மாதிரி தேனியோட அப்டேட் டிராவல் வீடியோஸ்க்கு நம்ம Jai Traveling பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.